நேற்று நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் வேல்பாரி வெற்றி விழாவில் பேசினது வந்து எல்லார்கிட்டையுமே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்க கூட what a man யா அப்படின்னு எல்லாரும் Twitter இல் ஃபயர் விட்டுட்ருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா ரிவ்யூவர் பிரசாந்த் ரங்கசாமியும் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் டிஎன் ரகு அவரும் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். லக்ஷ்மிகாந்த்னு ஏகப்பட்ட பேர் இது பற்றி ட்வீட் பண்ணியிருக்காங்க. தலைவரை எந்த அளவுக்கு சினிமாவில் நேசிக்கிறாங்களோ அதே போல் ரியல் லைஃப்லேயும் அவரை வந்து ஏகப்பட்ட பேர் நேசிக்கிறாங்க. அவருடைய பேச்சுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அது எந்த விழாவாக இருந்தாலும் சரி, தலைவரோட பேச்சு அப்படின்னாலே அது மிகப்பெரிய அளவில் கவனிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகவும் மாறும். கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சினிமாவிலையும் சரி அல்லது இந்திய சினிமாவிலையும் சரி ஒரு தலைப்புச் செய்தியாகவே தலைவர் இருந்துகிட்ருக்காங்க. அவருடைய பேச்சுக்கள் இந்த அளவுக்கு ரசிக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணம் அவர் எல்லா இடங்கள்லையும் உண்மையை பேசுகிறது தான். தலைவர் பேச்சு பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.